Gps Robinson அண்ணா எனக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்க சொன்னாங்க ஒரு நாள், வெஸ்லி நான் நாங்கள் குடும்பம் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தோம், வெட்டிங்க்கு. அப்போ அண்ணனும் நானும் அழைக்கப்பட்டிருந்தோம். அப்போ சொன்னாங்க, சிங்கப்பூரில் ஒரு சர்ச்சுக்கு நான் போனேன். வழக்கமாக போவேன் வெஸ்லி. அங்கே போனால் மூணு நாள் கன்வென்ஷன், பாஸ்டர் மகனை காணோம். நான் ஏதோ பிஸியாக இருந்திருப்பான், சரி சண்டே சர்வீஸ்லேயாச்சும் பார்க்கலான்னா சண்டே சர்வீஸ்லேயும் அவன் இல்லை. அப்போ மத்தியானம் நாங்கள் வெளியே ஹோட்டல் போனோம். அவங்க ஃபேமிலி அப்போ தான் ஜாயின் பண்ணான் சாப்பிட. அப்போது அவன் சொல்கிறான், என்ன தம்பி நீ சர்ச்சுக்கு மீட்டிங்ஸ் காணோம், சண்டே சர்வீஸ் கூட. ஓ அதான் அங்கிள், நான் எங்கள் அப்பா சர்ச்சுக்கு வர்றதில்லை அங்கிள். சிங்கப்பூரில் இன்னொரு இடத்துல ஒரு பாஸ்டர் இருக்கார், என்ன வேணா சரி, இவர் வந்தால் அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத, ஏன் முடி இவ்வளோ நீளமாக வளர்த்துருக்கேன், ஏன் தாடி இப்படி செதுக்கி இருக்கிற, டார்ச்சர் தாங்க முடியல அங்கிள், அங்கே போகிற அங்கிள் எனக்கு எந்த பிரச்சனையும் சொல்லுங்க. இன்னைக்கு வாலிபருடைய உங்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். ஆமென். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாயையை பின்பற்றுகிற ஒரு கூட்டம் சபைக்குள்ளிருந்து போயிட்டு இருக்கு. இப்போ இப்பதான் பாளையத்தின் வாசல்ல வந்து நின்று சபையில் நின்று கேட்கிறாரு, என் பட்சத்தில் யார் நிற்கிறா? சத்தியத்திற்கு நேராக வாலிபர்களை திருப்ப ஒரு கூட்ட வாலிபர்கள் நாங்கள் ஆண்டவருடைய பட்சத்தில் நிற்கிறோம். சத்தியத்திற்காக பைபிள் என்ன சொல்லுகிறதா தான். அது வெஸ்லி மேக்ஸ்வெல் பிரீச் பண்ணாலும் சரி, whoever may be, இல்ல நான் வந்து அவருடைய ஃபேனு, அவரை நான் ஃபாலோ பண்றேன். ஆ பவுல் சொல்றார், தேவதூதனே வந்து சொன்னாலும் நாங்கள் எங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட இந்த சுவிசேஷம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டுடைய சத்தியம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது.